இந்த வீடியோவில் வெஜிடபிள் குருமா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஈஸியாக வேலை முடியணும், டேஸ்ட்டாகவும் இருக்கணும் அப்படின்னா இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி இது இடியப்பத்துக்காக பண்ணியிருக்கேன். ரைஸுக்கு இடியப்பம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இதை வச்சாலே நம்மளுக்கு பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பட்டை சோம்பு சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் அது கூட சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரையும் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். கூடவே மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா கரைஞ்சி ஒரு நல்ல பேஸ்ட்டு பதத்துக்கு வந்தால் தான் குருமா வந்து நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க காய்கறி எல்லாம் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு, பீஸு, கேரட் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட என்ன காய் இருக்கோ அதை எல்லாமே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது ஒரு டைம் நல்லா கிளறி கொடுத்துட்டு அது கூடவே garam masala, red chilli powder சேர்த்துக்கோங்க. சில பேர் தனியாக சேர்ப்பாங்க, நான் வந்து இந்த மாதிரி தான் செய்வேன். காய்கறி வதக்குறப்பயே உங்கள்கிட்ட புதினா இலை இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் சேர்க்கலை. மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு குக்கரை வந்து மூடி வச்சுருங்க. இதில் 3 விசில் வர வரையும் நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பெஷல் மசாலா அரைச்சிடலாம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், முந்திரி, சோம்பு, தேங்காய் இது எல்லாத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி காய்கறி கூட சேர்த்துக்கோங்க. இப்போது இதில் வந்து தண்ணி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். மிக்சியை கழுவிட்டு அந்த தண்ணி மட்டும் சேர்த்துக்கிறேன். குருமாவோட கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு நீங்கள் ஊற்றிக்கோங்க. தேங்காய் முந்திரி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரொம்ப நேரம் கொதிக்கவும் விடக்கூடாது. ஒரே ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஹோட்டலில் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி குருமாவும் நம்மளுக்கு கிடச்சிரும். வேலை வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா வேலைக்கு போகிறவங்களுக்காக சமைக்கிறதா இருக்கட்டும், இந்த குருமா செய்கிறதுனால டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.